உங்களுக்கு காலுகை இழுத்துக்கிட்டு போதா? அந்த டாக்டர் கேட்காரு. இவங்க நாடகம் பார்ப்பாங்களாம். அதுவும் இந்த செம்பருத்தின்னு ஒரு நாடகம் மாட்டான், விளங்க மாட்டாங்க அந்த செம்பருத்தி நாடகம். அவளும் அவன் இந்த கட்டின புருஷனை சின்னையா சின்னையான்னு கூப்பிடுதா, விளங்குவாளா? அதுலேயும் அந்த பார்வதி அந்த குடத்தை தூக்கிட்டு மாடிப்படியில் ஏறி போகும்போது வலிக்கு பொத்துன்னு விழுந்துட்டான். இதை பார்த்துட்டு எங்கள் வீட்டு மாமியா ஓன்னு அழு, வெள்ளிக்கிழமை ஓன்னு அழுது, ஊரே கூப்பிடுது. ஐயோ வேற எதுவும் ஆகிப்போச்சா அப்படின்ட்டு உள்ளே பார்க்கும். பார்வதி வலிக்கு வந்துட்டா. அவ துட்டுக்கு நடிக்கா, இவ துட்டை கெட்டி போட்டு நடிக்கா. இவ டிவிக்காரங்க துட்டை கட்டி போட்டு நடிக்கு. இங்கே அப்போ இருந்து பீரோலும் கொண்டு வந்து எனக்கு இருக்க வேற தட்டா எட்டோ புட்டப்புன்னு. இங்கே அப்பா வீட்டுல இருந்து நகை நட்டு கொண்டு வந்தான். நகை நட்டு ஏன் கொண்டு வந்திய? நீங்க போட்டு நீங்க மினுக்குதீங்க. ஒரு செயினாவது இந்த ஆம்பளையில கொடுக்கல, ஒரு மோதிரத்தையாவது நீங்க குடுக்கல, இருக்கிறத பிடிங்கி பிடிங்கி அடகு வச்சிருந்தீங்க.
அதானே
ஆ, எதுக்கு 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 நாங்கள் தண்ணி அடிக்கிற கொடுக்கோம்?
தண்ணி அடிக்க போயிருமா?
நாங்கள் கவர்மெண்ட்லேருந்து வாங்குற சம்பளத்தை திருப்பி அவங்களுக்கே கொடுத்துறோம். நாங்கள் ஆம்பளையால வச்சிருக்க மாட்டோம். உங்களை மாதிரி நீங்கள் வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. நாங்கள் அப்படி இல்லை, வாங்குற சம்பளத்தை திருப்பி கொடுத்துருவோம். கவர்மெண்ட்டுக்கே போட்டோம். கவர்மெண்ட்டில் துட்டு இல்லையா, ஆனால் திருப்பி திருப்பி கொடுத்துருவோம். ஆமாம், இங்கே அப்பா வீட்டில இருந்து பாத்திரம் கொண்டு வந்தான். பாத்திரம் ஏன் கொண்டு வந்து உங்கள் அப்பா வீட்டுல இருந்து? ஆனை கொட்டி மாதிரி சோத்தை வரட்டி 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 திங்கிறது நீங்க. ஆம்பளையில சோறு கேட்டா இரு வருவா, என்ன வேலை வேலை கத்துத, நாடகம் போட்டுக்கு இருக்காங்கல்ல அப்படி கற்குது. இங்கே அப்பா வீட்டுல இருந்து கட்டிலு மெத்த கொண்டு வந்தான். கட்டில் மெத்தில யார் படுக்கா? உங்க அப்பா வீட்டு சோபால் நீ தான் உட்காந்துக்கிற ஆனைக்குட்டி மாதிரி. நம்ம உட்காந்தோம்னா எங்கள் அப்பா வீட்டுல வந்து மெத்த. அது இந்த கட்டிலில் படுக்காது தெரியுமா கட்டின பொண்டாட்டி. அதில் ஏன் நம்ம ஆம்பளையாருக்கெல்லாம் கூட போய் படுக்கும்?
ஏன்?
ஏன்? அவங்க பயப்படுவாங்கன்னு சொல்லி கூட போய் படுக்கும். இது நம்மளுக்கு வினயமா மாறிடுது.
அதான். ஆனா கல்யாணம் ஆகாமலேயே இவ்வளவு விஷயத்த சொல்றான் பார்த்தீங்களா?
ஆ
அதான் உன்னை பாராட்டணும். ஏன் படுக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றான் பாருங்க.
நடுவர் ஏன் டிவியில் பார்க்க.
டிவியில பாக்குறேன், அது தெரியுது, அது தெரியுது.
ஆமாம், உண்மையிலே பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி சந்தேகப்பட. அம்மா திருமணத்துக்கு முன்பு எத்தனை மணிக்கு வெளியே போயிட்டு வந்தாலும் சந்தேகப்பட மாட்டான். ஆனால் கட்டின இப்போ வேற ஒன்றும் இல்லை.
ஆ
இன்றைக்கி நான் எத்தனை மணி ஆனால் வீட்டுக்கு போவேன், எங்கள் அம்மா சந்தேகப்பட. உங்கள் பொண்டாட்டி சந்தேகப்படும்ல?
கண்டிப்பா.
12 மணிக்கே பட்டிமன்றம் முடிஞ்சிட்டல, ஏன் லேட்டாக வந்த, ஏன் லேட்டாக வந்த இன்னும் சந்தேகப்படும்.
ஆமா
யார் கூட போனீங்க? பட்டிமன்றத்துக்கு.
ஆமா.
ஆமாம், அதுதான் கேட்பாங்க. ஆமாம், ஆனால் உண்மையிலேயே ஆம்பளை கட்டின புருஷன் சாப்பிட்டுக்கு இருப்பான்.
ஆ
தட்டில் நீளம் ஒரு முடி விழுந்து விழுந்துரும்.
ம்
கட்டின புருஷன் கேட்பான், ஏண்டிமா செல்லம் தட்டில் ஒரு நீளமாக ஒரு முடி கிடக்குன்னு கேட்பான். அது கட்டின முடி சொல்லுவா, மாமா பறந்து வந்துட்டும்பா. இதை தூக்கி போட்டு கட்டின புருஷன் சாப்பிடும். இது ஆம்பளையால கட்டின புருஷன் புத்தி. இதே கட்டின பொண்டாட்டி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஆம்பளையால் வீட்டு விட்டு வெளியே போயிட்டு சாயங்காலம் வரும்போது இந்த சட்டை பித்தான் இல்லை நீளம் ஒரு முடி ஒட்டி இருக்கட்டும், கட்டின பொண்டாட்டி பார்த்தாலும் விடுவாள், ஐயா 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 அப்பவே நினைச்சேன் நீ நாலாவது வீட்டுக்குள்ள போகும்போது. அதுவும் இந்த வெள்ளை முடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, ஐயோ இந்த கிளவி சண்டால நீ கிளவியை கூட விட்டு வைக்கலாங்க அப்பா. சிரிக்க தெரியாத லைஃப்பும் சிங்காரிக்க தெரியாத ஒய்ஃபும் வேஸ்ட்டுன்னானா. ஆட்டக்காரிக்கு வீட்டுக்காரிக்கு என்ன வித்தியாசம்? ஒரு பாட்டுக்காரன் அவன் ஆட்டக்காரி, அவ பாட்டுக்காரன் அவன் வீட்டுக்காரி.
என்னையா?
யமனுக்கு உம்மனுக்கு என்ன வித்தியாசம்?
என்ன?
ஒரே நாள்ல உசுர் எடுத்தா அது யம, ஒவ்வொரு நாளும் உசுர் எடுத்தா அதாங்க உண்மை. என்ன சொல்லுவேன் என்னுள்ளந்தாங்கல, மெத்த வாங்கின தூக்கத்தை வாங்கல, ஏதோ என் பாட்டுக்கு நாம் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. சோகராகம் சோகம் தானே, சொகராகம் சோகம் தானே, யாரது போறது? குயில் பாடலாம் தன்முகம் காட்டுமா, பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா? முள்ளின் வழி ஒரு நிமிடம், சொல்லின் வழி பல வருடம் நடுவர்களே. அப்ப கல்யாணத்துக்கு முன்பு மகிழ்ச்சி இல்லை. கல்யாணத்துக்கு முன்பு அப்பா என்கின்ற உருவு எப்படியாப்பட்ட உருவு? தங்கியிருந்த தாயின் கருவறை புனிதமானது. அதுபோல நம் விழும்போதெல்லாம் தாங்கி கொண்ட அப்பாவின் தோள்களும் புனிதமானது. அந்த அப்பா, இப்போ எங்கள் அப்பாலாம் நான் படிக்கணுக்காண்டி எங்கள் அப்பா வெயிலில் போய் உழைச்சி மாடாய் தேஞ்சு அந்த சம்பளத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்து என் புள்ள படிக்கட்டும், இன்னைக்கு என் புள்ள வாத்தியார் ஆகியிருக்கான்னா அது காரணம் யாரு? எங்கள் அப்பா என்கின்ற உருவு. அப்பா கையை பிடித்து நடந்தா திரு அழகாக மாறும். ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடிக்கிறோம். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பார். அப்பா கைய பிடித்து நடந்தா திரு அழகாக மாறும். ஆனா கடைசி அம்மா மட்டும் சொல்லி ஒரு நிறைவு பண்ணிக்கிறேன். அம்மா பசியில் உணவளித்த தாய், நித்திரையில் தோள் தந்த தாய், கவலையில் எனக்காக அழுத தாய், வெற்றியில் என்னுடன் சிரித்த தாய். அன்பு, அக்கறை, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் பெற முடிந்தால் அதுதாங்க உண்மையான வாழும் கடவுள் அம்மா. இன்னைக்கு நான் பட்டிமன்றம் முடிச்சுட்டு போறேன்னா நாளைக்கு காலேஜில் நான் குளத்தூரில் காலேஜில் பேராசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பட்டிமன்றம் முடிச்சுட்டு போவேன், வயிறு பசியோடு போவேன். எங்கள் அம்மா போன உடனே 5 மணிக்கு ஒரு தோசை, குட்டி தோசை, 3 தோசை சுட்டு கொடுப்பாங்க. அந்த தோசையை சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மா விரித்து வச்சிருக்க சேலையில் போய் நான் உறங்குவேன். ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும்.
செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆனா மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்துக்கு முன்பு தாங்க இருக்கு. டாக்டர் APJ Abdul Kalam விண்வெளியில் ராக்கெட்டை நிரப்பினார். அவர் ஒருபோதும் தன் பாக்கெட்டை நிரப்பியதில்லை. அவருக்கென்று குடும்பங்கள் கிடையாது. அவரை தெரியாத குடும்பமே இந்தியாவில் கிடையாது. டாக்டர் APJ Abdul Kalam கல்யாணம் முடிக்காதனால தான் இன்னைக்கு விண்வெளியில ராக்கெட்டை விட்டுனார். இன்னைக்கு கல்யாணம் முடிச்சிருந்தா அவ பொண்டாட்டிக்கு ஜாக்கெட்டில் ராக்கெட் விட்டுருக்கோண்டியா. அப்போ திருமணத்துக்கு முன்பு தான் மகிழ்ச்சி இருக்கு என்று சொல்லி வாய்ப்பழுத்துக்குன்னு பிறக்கும் போது தாய் அள வைக்கிறோம், இறக்கும் போது சுற்றி இருக்கிற எல்லாரையும் அள வைக்கிறோம், இருக்கும் போதாவது மற்றவர்களை சிரிக்க வைப்போம் சிரிக்க வைப்போம் என்று சொல்லி வாய்ப்பழுத்துக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது வைப்பார் mass madhan. நன்றி, வணக்கம்.
ஏன்
எனது பேச்சை பாராட்டி 600 ரூபா. என்ன நினைச்சி? ஆமாண்ணா, நான் சும்மா சொல்லுதுன்னே, அழாதீங்க.
இல்லை இல்லை, அவர் ஜாலியாக தான் சொல்கிறார்.
ஆமாம், முடிஞ்சாதான் கூகுள் பேல பராட்டி போட்டுவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை
ஆமாம், எனக்கு அன்பளிப்பு தந்த அண்ணன் பேர் என்ன பேர்?
ரைட் ரைட் ஓகே.
பத்மினி. அம்மா பேர் பத்மினி. அண்ணன் அருமையாக எனக்கு என்னுடைய பேச்சை பாராட்டி 10 ரூபாக அன்பளிப்பளித்தது 10,000 போல நினைத்து கொண்டு வாய்ப்பளித்துக்கு நன்றி. நீங்களும் கொடுக்கலாம், செயினை கழட்டி கொடுக்கலாம். உங்களுக்கு வராது, மனசு வராது. இதோ உங்கள் மனசு. எப்போ வாரீங்க? ஊருக்கு போன அப்புறம் வாரேன். ஊருக்கு போயிட்டாங்களா நான் கொடுக்கணும்னு நினச்ச செயின் அப்படின்னு இப்போ புலம்புவா காலையில்.
சரி
எந்தகள் பார்த்தாலும் மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்துக்கு முன்பே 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 என்று சொல்லி வாய்ப்பளித்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியவர்களே, அவங்க நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு, ஆனால் அந்த நண்பர் வந்து 10 ரூபா கொடுத்துட்டு என்ன சொன்னார் பார்த்தீங்களா? எங்கள் அம்மா பேரை சொல்லுங்கள் பத்மினி அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த தாய் தான் உனக்கு கொடுத்துருக்காங்க. அது போக ரெண்டு விஷயத்தை இவரை பற்றி சொல்லிட்டு அவங்கள பாட சொல்கிறேன். mass madhan அவர் 7-8 வருடத்திற்கு முன்பாக இருந்து இந்த பட்டிமன்றத்துறையில் பேச்சாளராக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய கடுமையான உழைப்பு வந்து சினிமாவில் நடிக்கிறது மட்டுமல்ல, பேராசிரியராகவும் அவரை ஆக்கியிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதுக்கு நாம் எல்லாரும், நான் மெனக்கிட்டு மூர்த்தி சார் நம்ம நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணும்போது என்கிட்ட பேசும்போது நம்ம முதல்ல மதனை புக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவருடைய எதிர்காலம் மிகச்சிறந்து விளங்கும், அதற்கு இந்த அம்பாள் அருள் புரிவாள் என்று சொல்லி.